panithuligal செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓய்வு நாள். கொடுக்கல் வாங்கல். உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். தானியேல் ஏழு இருபத்தைந்து. ஒரு சமயம் வீட்டை அலங்கரிக்கிற நிகழ்ச்சி ஒன்றுல இரு குடும்பத்தினர் ஒருவர் அடுத்தவர் வீட்டுல ஒரு அறைய கொடுக்கல் வாங்கல் முறையில அலங்கரிக்க முடிவு செய்தாங்க. வேலை முடியும் வர ஒருவர் செய்கிற வேலையை அடுத்தவர் பார்க்க முடியாது. எனவே முடிந்த பிறகு ஒன்று அதை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியது இருக்கும் அல்லது கவலைப்பட வேண்டியிருக்கும். இது போன்ற அலங்கரிப்பு வேலைகள்ல வேண்டுமானா கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளலாம். ஆனா வேதாகமத்தின் ஓய்வு நாள வாரத்தின் மற்றொரு நாளுக்கு மாற்றுவது பிரச்சனைக்குரிய விஷயம். ஆனா பல நூற்றாண்டுகளாக இது நடந்துள்ளது. அதன் விளைவாக லட்சக்கணக்கான கிறிஸ்தவங்க ஏமாற்றப்பட்டுள்ளனர். நினைவிருக்கட்டும், உலகத்தின் துவக்கத்திலேயே தேவன் ஓய்வு நாளை உண்டாக்கி பரிசுத்தப்படுத்தி ஒரு நியமமாக கொடுத்தார் என்று ஆதியாகமம் இரண்டு வசனங்கள் ஒன்று முதல் மூன்றுல வாசிக்கலாம். வாரத்தின் ஏழாம் நாள்ல உலக வேலைகளிலிருந்து ஓய்ந்திருக்க வேண்டும் என்கிற கட்டளைய தேவன் தம் விரலினால கல்லில எழுதினார் என்று யாத்ராகமம் இருபதுல வாசித்து பார்க்கலாம். பிசாசு ஓய்வு நாளை வெறுக்கிறான். அவன் தேவனுடைய பிரமாணங்கள் அனைத்தையும் வெறுக்கிறான். தேவன் குறிப்பிடாத ஒரு நாள்ல வழிபடுகிறவர்கள் பரிணாம விளக்கங்களை ஏற்றுக்கொள்வதுல ஏதாவது ஆச்சரியம் இருக்குதா? அஞ்ஞானிகள் சூரிய நாளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ரோமானிய பேரரசன் கான்ஸ்டான்டைன் சூரிய வழிபாடு செய்கிறவர்களுக்கு தன் மார்க்கம் பிரியமா இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொழுகையையும் இதற்குள்ளாக புகுத்தினான். பொய்யான ஒரு ஓய்வு நாள ஆசரிக்க மக்களை கட்டாயப்படுத்தும் வகையில அரசாங்கமும் சபையும் சேர்ந்து செயல்படும் என வேதாகமம் சொல்லுகிறது. இதற்கு ஒரே தீர்வு ரோமர் மூன்று நாலுல பவுல் எழுதியது போல, தேவனே சத்தியபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்றும் சொல்வோமாக. உலக உணர்வால் உந்தப்படாம தேவனுடைய வார்த்தையில நிற்க வேண்டும். இன்றைய செயலில் காட்டுங்கள். ஓய்வு நாள் என்றால் என்ன? அது எதை நினைவுபடுத்துகிறது? அதை யார் உருவாக்கினார் என்று யோசித்து பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்திராகமம் இருபது வசனங்கள் எட்டு முதல் பதினொன்று, ஏசாயா அறுபத்தாறு வசனம் இருபத்தி மூன்று, வெளிப்படுத்தல் பதினான்கு வசனம் பனிரெண்டு. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.